வணக்கம். அழகர் செந்தில் கருப்பசாமி துணையுடன் இன்று கர்மவினை வழிகாட்டுதலின் பேரில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பெயர்ச்சி பலன்களை மக்கள் நல்வழிக்காக கூற கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சென்றதை நாம் பார்த்தோம். கும் இப் தற்பொழுது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் இடம்பெயர்கிறார். ஸோ அந்த வகையில் வந்து என்னென்ன பலன் நாமளாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தனிப்பட்ட மனிதனுக்கு பார்ப்பாங்க. அஷ்டம சனினா என்ன, அர்த்தாஷ்டம சனினா என்ன, ஏழரை சனினா என்னன்னு. அந்த வகையில் நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த துறைக்கு பலம், எந்த துறைக்கு பலவீனம். ஏன்னா வந்து மக்களுக்கு வந்து பல துறைகள் வந்து சேவை செஞ்சு கொண்டிருக்கின்றன. அது தனியார் சேவை துறையோ இல்லை அரசு துறையோ. ஸோ அந்த வகையில் எந்த துறையில் வந்து பாதிக்கப்பட போகுது, எந்த துறையில் வந்து வெளிச்சம் வரப்போகுது, எந்த துறையில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் ஊழல்கள் வெளிவரப்போகிறன, யாரெல்லாம் உஷாராக இருக்கணும், இதெல்லாம் வந்து இப்போ வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு என்ன சமூக ஆர்வலராகவும் ஒரு வழக்கறிஞராகவும் தான் தெரியும். ஸோ ஆன்மீக சொற்பொழிவும் எடுத்துகிட்டு இருக்கேன். அது போக வந்து ஜோதிடத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறுகளிலிருந்தே எனக்கு அந்த அனுபவம் உண்டு. ஆனால் தொழில்முறை ஜோதிடர் அல்ல, எனக்கு தெரிந்த ஜோதிடத்தை தெரிந்த ம மனிதர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஸோ அந்த வகையில் வந்து கொரோனாவை நிறைய பேர் கேட்டாங்க, கொரோனாவை பற்றி எந்த ஜோசியரும் வாயை திறக்கலைன்னு. மார்ச் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபது தான் கொரோனா வந்துச்சு. ஆனால் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதியே கொரோனா பற்றிய தாக்கத்தை, கொரோனா என்ற பெயரை த தவிர என்னென்ன துறை தாக்கம் வரும், எப்படி தாக்கம் வரும் எல்லாத்தையும் அதில் சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் அதில் விஷயங்கள். ஸோ அந்த லிங்க்கை நான் அதில் அனுப்புகிறேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் என்ன அப்படின்னா, கும்பன்றது சனி, சனி பகவான். ஸோ அந்த வீட்டோட அதிபதி சனி. அதில் நேராக இப்போ மீனராசிக்கு போகுது. மீனராசியோட அதிபதி குரு. குருனால் வந்து வேத விற்பனர்கள், அந்த மந்திரம் ஓதுபவர்கள், பிராமணர்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத ஒரு முதல் இதாக சொல்ல விரும்புகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, குருனாலே பிராமணன். ஸோ அப்போ குருன்னா வந்து அந்த மாதிரி விஷயங்கள் ஆன்மீக மையங்கள், அது இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் எதுவாக இருக்கலாம். பட் குறிப்பாக இந்து மையங்கள், ஆன்மீக குருக்கள், இவர்கள் வந்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பெரிய ஒரு ஆன்மீக குரு இந்த ரெண்டரை வருஷத்தில் கண்டிப்பாக நம்மளை விட்டு போக போகிறார். ஸோ அந்த விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம மேபி கடவுளை அடைவார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா, என்னடா நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பாசிட்டிவான விஷயங்களும் வரும். பட் என்னென்னா தொழில் முறையாக எந்தெந்த துறையெல்லாம் உஷாராக கொண்டதாக சொல்கிறது. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா குருனா வந்து நமக்கு வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வரும். Skin doctors, cancer doctors, gastric அந்த வாயு தொல்லை டாக்டர்ஸ், இவங்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ அவங்களுக்கு சில விஷயங்கள் வந்து தொந்தரவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா தங்க ஆபரணங்கள், தங்க நகைகள், ஸோ இதில் நிறைய விஷயங்கள் நடந்து அது திருப்பி அது ஒரு வரமுறைக்கு வரும். அதுக்குன்னு சில இது கொண்டு வருவாங்க, சட்டத்திட்டங்கள் கொண்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் இனிமேல் தெரிய ஆரம்பிக்கும். குறிப்பாக வந்து நான் வந்து நீதிமன்றங்கள் சொல்லுவேன். ஏன்னா குருனா நீதிபதி, நீதிபதிகள், நீதிமன்றங்கள் இப்போ நம்ம சொல்கிறோம், இதுக்கு முன்னாடி நம்ம பேசுகிறோம். நிறைய நீதிபதிகள் பற்றிய சர்ச்சைகள் இனிமேல் வந்து வரும். இல்லை நீதிமன்றங்களில் சில வழிகாட்டுதல் வந்து கொண்டு வரணும்னு வரும். இதெல்லாம் நீங்கள் இதில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கடல் சார்ந்த வழிபாட்டு தலங்கள், கடல் சார்ந்த வழிபாட்டு தலங்கள் குறிப்பாக தட்சிணாமூர்த்தி, குரு பகவான், அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி பள்ளிகள், கடல் சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளிகள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா பள்ளி கல்வித்துறையில் நிறைய மாற்றங்கள் வரப்போகுது, நிறைய பிரச்சனைகள் வெளியே வந்து மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க இந்த ரெண்டரை வருஷத்தில். ஸோ அதனால் வந்து அந்த பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக கடல் சார்ந்து இருக்கக்கூடிய இடங்களில் உஷாராக இருக்கணும். அது மாதிரி அதே மாதிரி வந்து இந்த முக்தி, மோட்சம் இந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து இனி மக்களுக்கு வெளிக்காட்டுவாங்க. அப்போ வந்து என்னென்னா இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத இந்த முக்தி மோட்சம் சார்ந்த ஆன்மீகவாதிகள் இன்று வெளியே வந்து கர்மனை பற்றியும் முக்தி மோட்சத்தை பற்றியும் கூறுவார்கள். இதை பற்றி அதிக வார்த்தைகள் மக்கள் காதுகளில் கேட்கப்படும். அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் வந்து உட்காந்தாலே மேஷமும் அஃபெக்ட் ஆகும். அப்போ ரியல் எஸ்டேட்டு பல மாற்றங்கள் திருப்பி சந்திக்க போகுது. ரியல் எஸ்டேட்டில் பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் வந்து அகலக்கால் வைக்காதீர்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட், ஃபயர் டிபார்ட்மெண்ட், தகவல் தொழில்நுட்பம், இவங்க மூணு பேருமே பார்த்திங்கன்னா வந்து நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு சம்மந்தப்பட்டது வெளியே வந்து இனி அவங்க சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வரும். ஸோ இதெல்லாம் வந்து அதே மாதிரி மலை சம்மந்தப்பட்ட மலைவாழ் மக்கள், மலைப்பகுதிகள், ஸோ இதில் சில சில விஷயங்கள்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனைகள் வெளியே வந்து இதில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அதெல்லாம் வெளியே வந்து அவங்க பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்பது இதில் வந்து பார்க்கலாம். பிரச்சனை வெளியே வந்து தான் தீர்க்கப்படும். ஸோ அந்த வகையில் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் இது மட்டும் இல்லாமல் மறைந்திருக்கக்கூடிய ஞா மறை ஞானங்கள் இதெல்லாம் இனிமேல் வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ ஆதி காலத்து விஷயங்கள்லாம் வெளியே வரும், அதெல்லாம் வந்து மக்கள் பார்வைக்கு வரும். இதெல்லாம் பார்க்கலாம். யாரெல்லாம் வந்து நான் இப்போ திருப்பி சொல்கிறேன், பன்னெண்டாம் இடம் காலபுருஷனோட மேஷம், அந்த மேஷத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி வர்றதுனால தயவு செய்து ஊழல் பண்ணி லஞ்சம் வாங்கி அதிகமாக வந்து சம்பாதிக்கிறவங்க நிறையா வந்து பாதிக்கப்பட போகிறீங்க. அது வேண்டாம். நேர்மைன்ற ஒரு காலகட்டத்துக்குள்ளே நம்ம என்ட்ராக போகிறோம். ஸோ அந்த வகையில் சனி பகவானாலே நேர்மை தான். தயவு செய்து இனி அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா திருந்தீர்கள் அல்லது திருத்தப்படுவீர்கள் என்பது வந்து பன்னெண்டாம் இடத்து சனி வந்து உங்களுக்கு சொல்லுது. ரெண்டாவது பாதம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பாதம் ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி இது சம்மந்தப்பட்ட ஆளுங்கெல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். பாத பாத நிபுணர்கள், பாத சிகிச்சை நிபுணர்கள் இவங்கெல்லாம் வந்து நிறைய தேவைப்படும் மக்களுக்கு. ஏன்னா அவ்வளோ பாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரப்போகுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பலன்கள். ஏன்னா எல்லாமே ஈஸி சொல்லலாம், வரவங்கெல்லாம் வந்து நல்லா இருப்பீங்க, ஓஹோன்னு இருப்பீங்க அப்படின்னு ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு சில சிரமங்கள் கொடுக்கும்.
அஷ்டம சனி சில சிரமங்களை கொடுக்கும், அர்த்தாஷ்டம சனி சில சிரமங்களை கொடுக்கும். ஆனால் அதுக்காக வந்து எல்லாருமே வந்து நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, எல்லாமே கஷ்டப்படுவாங்கன்னு சொல்ல முடியாது. சனி பகவானை பொறுத்தவரையும் நாம் என்ன செய்தோமோ அதை திருப்பி தருவார். தீதும் நன்றும் பிறர் வாரா. ஒருவேளை நீங்கள் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தீங்கன்னா இதை இதுக்கான விஷயங்கள் நீ பயப்பட வேண்டாம். ஸோ அதனால் வந்து சின்ன தாக்கம் தலைக்கு வந்து தலைப்பையோடு போயிடும். முடிஞ்சால் ஒரு விஷயம் என்ன பண்ணுங்கன்னா, டெய்லி வீட்டை விட்டு வெளியே வரும்போது மெயினாக இப்போ யார் பண்ணணும் அப்படின்னா சிம்மராசிக்காரங்க அஷ்டம சனி. அதனால் அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி. சிம்மராசிக்காரங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது தனுஷு ராசிக்காரங்க. ஏன்னா தனுஷு ராசிக்கு அர்த்த அஷ்டம சனி. அஷ்டமம்னா எட்டு, அர்த்த அஷ்டமம்னா நாலு, எட்டு பாதி அர்த்தம் நாலு. ஸோ அர்த்த அஷ்டம சனி. அப்போ அதனால் என்னென்னா தேவையில்லாத ஷூரிட்டி இதெல்லாம் வந்து சிம்மராசிக்காரங்க சைன் பண்ணக்கூடாது, யாருக்கும் வந்து பிளட்ஜ் பண்ணக்கூடாது. ஆனால் இதே நாலாம் இடம் அப்படின்றது தனுஷு ராசிக்கு சனி. அப்போ அவங்க வீடு சம்மந்தப்பட்ட, வாகனம் சம்மந்தப்பட்ட, மனைவி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மனைவிக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதனால் தனுஷு ராசி சம்மந்தப்பட்டவங்களாம் வந்து இந்த மாதிரி வீடு, வாகனம், மனைவி. ஏன்னா மனைவி ஏன் சொல்கிறேன், நாலாம் இடத்துல எப்படி மனைவி, நாலாம் இடத்துல தாயின்னுவாங்க. மனைவி தாரம்ன்றது இன்னொரு தாயின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து வயதானவர்களுக்கு சொல்கிறேன், சின்ன வயசு சின்ன வயசுக்காரங்களுக்கு சொல்ல, ஒரு அறுபது வயசு மேலே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து தாரம் தான் இரண்டாவது தாய். ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுது, அந்த இடத்துல அவங்களுக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். உடல் உபாதைகள் சுப அதெல்லாம் வச்சுக்கணும். நாலாவது ஃபஸ்ட்டு சிம்மம் சொன்னேன், ரெண்டாவது தனுஷ் சொன்னேன், மூணாவது இப்போ வந்து மகரத்துக்கு ஏழரை சனி விட்டுருது. ஆனாலும் மகர ராசிக்காரர்கள் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தாலி பூஜைகள் நிறையா பண்ணுங்கள், சுமங்கலி பூஜைகள் நிறையா பண்ணுங்கள். உங்கள் தாலி பாக்கியத்தை ஸ்ட்ரெயிட் பண்ணி வைக்கும், ஸ்ட்ரென்த் பண்ணி வைக்கும், அதை பண்ணுங்கள். நாலாவது கும்பம். கும்பராசிக்கு உங்களுக்கு இப்போ அது நேராக என்ன ஆகுதுன்னா விரயத்துலேருந்து ஜென்மத்தை முடிச்சுட்டு வருமானம். இப்போ வந்து முப்பது வயசு ஆளுங்களுக்கு, முப்பதுலேருந்து ஐம்பது வயசு ஆளுங்கள்லாம் இது வருமானம். அதனால் தைரியமாக வந்து போக அதிகமாக வருமானம் வரும். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கும்பராசியில் இருக்கவங்களாம் இப்போ இனிமேல் வந்து ஒரு பெரிய டென்ஷன்லாம் கம்மியாயிடும். அதே மீனராசி பார்த்தீங்கன்னா விரய சனி போயிடுச்சு, இப்போ ஜென்ம சனி கொஞ்சம் அலைச்சல் அதெல்லாம் இருக்குமே தவிர அதை சரியாகும். மிதுன ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்க பத்தாம் இடத்துல இருக்காங்கன்னா தொழிலில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேலையை பார்க்கக்கூடிய இடங்களில் இவ்வளோ நல்லா இருந்திருக்கும், தொழில் நல்லா இருந்திருக்கும். ஆனால் தொழிலையோ இல்லை வேலையிலையோ வந்து ஒரு கசப்பான ஒரு உரசல்கள் வரலாம், வாய்ப்பு இருக்கும், மனசு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் வந்து இடம் சார் ஒரு இடமாற்றம் கிடைச்சா உடனே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. தொழில் மாற்றம் கிடைச்சா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு உங்கள் பேரை கெடுக்காமல் நல்ல பலன்களை கொடுக்கும். இதுதான் மெயின். மேஷம் மேஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு விரைய சனி வரனால ஏதோ ஒரு செலவுகள் இருக்கும் மேஷராசிக்கு. தயவு செய்து அந்த மேஷராசி விரயமாகிறத சுப செலவாக பண்ணிவிடுங்க. இது மெயின். காலில் கண்டிப்பாக காலுக்கு கவனமாக இருக்கணும். மேஷராசிக்காரர்கள் காலில் கவனமாக இருக்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினொன்று சனி, அதனால் வந்து லாபம் தான் அது சனி. அதனால் நீங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லையும் சரி வரனால அவங்கள பிடிச்ச ஒரு பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். இதெல்லாம் நீ சரி பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும். தயவு செய்து எங்கே பார்த்தாலும் காக்காய்க்கு வீட்டை விட்டு வரும்போது ஒரு கைப்பிடி தானியங்கள் வைங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது அதான். ஆடு மாடுகளுக்கு வைக்கணும்னா இலை தழை வைக்கணும். காக்காய்க்கு மிச்சர் வைக்கிறேன், பூந்தி வைக்கிறேன், பிஸ்கெட்டு பிஸ்கெட் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த சோறு வைக்கிறேன்லாம் வைக்காமல் அமாவாசைக்கு மட்டும்தான் அந்த ஒயிட் ரைஸோ இல்லைன்னா ஏதாவது சாதம் வச்சு முன்னால் வர வச்சு பண்ணலாம். அதை தவிர்த்து மற்ற நாளில் காகத்தை வைக்கும்போது ஒரு கைப்பிடி தானியம், எந்த தானியம் வேணாலும் வைக்கலாம். பிஸ்கெட்டு கூட வச்சு வச்சு போடலாம்.
ஓம் காகத்வஜா வித்மகே கட்கசாய தீமகி தன்னோம் அந்த பிரச்சோதயாத் அப்படின்னு எட்டு தடவை டெய்லி சொல்லிட்டு வந்தோம்னா நம்ம தாக்கம் வந்து நமக்கு குறையும். மழை வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், கொடையை பிடிச்சிக்கிறோம், நினைய மாட்டோம். அட்லீஸ்ட் சாரில் தான் படுவோம், நினைய மாட்டோம், தொப்பல நினைய மாட்டோம். அந்த மாதிரி டெய்லி வந்து நம்ம சனி பகவானை வந்து நினச்சி இந்த எட்டு எட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தோம்னா நம்ம பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். அதனால் மக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அழகர் செந்தில்.